வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது பணம் பத்தும் செய்யும். அப்படிப்பட்ட பணம் தரும் பயன் என்ன தெரியுமா? செல்வந்தர் அனைவரும் செல்வத்தை தேடி தேடி குவித்ததால் மட்டுமல்ல, அவர்களின் தேவைகளை குறைத்து கொண்டதில் செல்வந்தர் ஆயிருக்கிறார்கள். பணம் சம்பாதித்தல் என்பது கடினமான செயல் அல்ல. சம்பாதித்த பணம் சேமிப்பதில்தான் திறமை இருக்கின்றது. சேமித்த பணத்தை செலவு செய்யும் முறையில் வியூகம் அமைத்தல் வேண்டும். செலவு செய்யும் செல்வம் நல்வழிக்கு உதவ வேண்டும். செல்வம் சேர்க்கும் பேராசையினால் பணத்தை செலவிடாது வைத்து மேலும் சேர்த்து வைப்பதின் மூலம் எந்த பயனும் சேர்ப்பவருக்கு கிடைக்கப் போவதில்லை. செல்வந்தராக சாக வேண்டும் என நினைத்து வாழும் பொழுது பிச்சைக்காரத்தனமாக வாழ்வதில் என்ன பயன் இருக்கிறது? இப்படித்தான் பணம் மீது பேராசை கொண்ட நண்பர் ஒருவர் பணத்தை ஒரு மூட்டை கட்டி தனது தோட்டத்தில் புதைத்து வைத்தார். தினமும் இந்த இடத்தில் தோண்டி மூட்டையை பிரித்து பார்த்துவிட்டு மீண்டும் புதைத்து விடுவார். சாகும் வரையில் அவருக்கு இதில் ஒரு திருப்தி. நம்மிடமும் பணம் இருக்கிறது, நாமும் பணக்காரன்தான் என்கிற நினைப்பில் இருந்திருந்தார். இதை போன்று அடங்காத ஆசையினால் ஒருவன் வீடு கொள்ளாத அளவுக்கு செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை அனுபவிக்காமல் செத்து போகிறவனுக்கு அப்படி சேர்க்கப்பட்ட செல்வத்தினால் என்ன பயன் என்று கேட்கிறார் வள்ளுவர். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுநான் செத்தான் செய்ய கிடந்ததில் என்கிறார். பண்பில்லாத செல்வந்தர் ஒருவர் சொல்கிறார், நான் நினைச்சேன்னா என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ஊருக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம், ஒரு இலவச மருத்துவமனை, கோயில், குளம் என்ன எது வேணும்னாலும் செய்யலாம். ஆனா நினைப்பதற்குத்தான் நிறைய வருஷமா யோசித்து கொண்டிருக்கின்றேன் என்றார். ஊருக்கு நல்லது செய்வதாயிருந்தா ஏழைகளுக்கு வட்டியில்லாத கடன் கொடுக்கலாமே என்று அவருடைய நண்பர் ஐடியா கொடுத்தார். நான் இரவும் பகலும் முழிச்சு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை வட்டி இல்லாம எப்படி கொடுப்பேன் என்றார். சரி, குறைஞ்ச அளவுக்கு வட்டியோட கொடுக்கலாமில்ல என்றார் அவருடைய நண்பர். பணத்தை வாங்கிட்டு யாருக்கும் தெரியாம ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்கன்னா என்ன செய்வது என்று இப்படி எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் பேசினார். இப்படிப்பட்ட இவரை பற்றி ஊருக்குள் எப்படி மதிப்பு வைத்திருப்பார்கள் என்று சொல்லித்தான் தெரிய வேண்டுமா?
தன்னிடமுள்ள பணத்தை வைத்து நல்ல செயல்கள் செய்ய முடியும். ஆனால் செய்ய மாட்டேன் என்று அடம்பிடித்து பணத்தின் மீது பற்று கொண்டு விடாப்பிடியாக இருப்பவருக்கு ஊருக்குள் மதிப்பு எப்படி வந்து சேரும்? இழிநிலைக்கு தள்ளப்பட்ட பிறவியைப் போல அவர் எண்ணப்படுவார். இவரால் இவருக்கே சில நேரங்களில் பயனில்லாமல் போகும். அதைத்தான் வள்ளுவர் பொருளானாம் எல்லாம் என்று நீயாதிவரும் மருளானாம் மானா பிறப்பு. இதன் பொருள், யாருக்கு எதுவும் கொடுக்காமல் தன்னிடமுள்ள பொருளால் எல்லாம் ஆகுமென்று அதனை விடாமல் பற்றி கொண்டிருப்பவன் எந்த சிறப்பும் இல்லாத இழிபிறவியாவான் என்று சொல்கின்றார். இவ்வாறு தன்னிடமுள்ள பெரும் பொருளை எவருக்கும் பயன்படாது வைத்திருப்பதால் ஊருக்குள் எல்லோராலும் வெறுக்கப்பட்டு விரும்பப்படாதவனாகி விடுகிறான். செத்து சுடுகாட்டுக்கு போகும்போது இதை எல்லாவற்றையுமா தூக்கி கொண்டு போவான் என்கிற அவச்சொல்லும் உருவாகும். உயிரோடு இருக்கும் பொழுது பணம் பணம் என்று பணத்தின் மீது தீரா பற்று கொண்டதால் இவன் மீது இறந்த பின்பு பணம் இவன் மீது பற்று கொள்ளுமா என்ன? ஊருக்கு நடுவே ஒரு பெரிய மரம் இருக்கிறது. அதை நட்டு வைத்தவர் யார் என்று தெரியாது. அதை பராமரிக்க யாரும் இல்லை என்றாலும் மரமானது ஊர் மக்களுக்காக நிழல் தரும் வல்லமை கொண்டு ஊரையே அரவணைப்பது போல் கிளைகளை வியாபித்து வளர்ந்திருக்கிறது. அம்மரம் மாமரமாக இருந்திருந்தால் மக்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி. நிழலோடு சேர்ந்து காய்களும் பழங்களும் பெறுவதில் அளவில்லா மகிழ்ச்சி. மக்களுக்கு உதவுகிறோமே என்கிற களிப்பில் மரம் செழித்து நிற்கிறது. தன்னலமின்றி தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஒரு அறிவும் இல்லாத மரத்தின் மனதிற்கு கூட இத்தனை பொதுநல ஆர்வம் இருக்கையில் செல்வமுடையவராக விளங்கும் ஆறறிவு கொண்ட நாம் பிறருக்கு உதவும் ஈர நெஞ்சுடன் இருந்தால் மரத்தை விட நாமும் நன்மை புரியலாம். மரத்தை விட மேன்மையையும் பெறலாம். பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் என்கிறார் வள்ளுவர். இதன் பொருள், ஈர நெஞ்சம் கொண்டவனிடம் உள்ள செல்வம் ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும் என்பதாகும். வாழை மரம் இருக்கிறது. நீங்கள் வெறும் தண்ணீர் ஊற்றி வளர்த்த காரணத்திற்காக காய், கனி, பூக்கள் போன்றவைகளை அபரிமிதமான மருத்துவத்தன்மை கொண்டு நமக்கு தருகின்றது. மரத்தின் ஒவ்வொரு பாகமும் பயனாகின்றது. இதுபோல பிறருக்கு உதவிடும் பெருந்தன்மை உள்ள உங்களிடம் உள்ள செல்வம் மரத்திலிருந்து பயன்படும் எல்லா உறுப்புகளுக்கும் சமம்.
மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின். இதன் பொருள், பிறருக்கு உதவிடும் பெருந்தன்மையாம் ஒப்புரவு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளுக்கும் மருந்தாக பயன்படுவது போன்றதாகும். பணம் சேருவதினால் சிலருக்கு தலைகனம் கூட ஏற்படும். இதனால் ஏழ்மை மீது வெறுப்பு உண்டாகும். எவரையும் மதிக்காமல் தவறான விஷயம் என்றாலும் தனது புத்திக்கு தெரிந்ததை மட்டுமே செய்து கொண்டிருப்பான். இந்நிலையில் மேலும் மேலும் அவனிடம் பணம் சேர்வதற்கும் ஊர் நடுவே நச்சு மரத்தில் காய்த்து குலுங்குகின்ற மனித உயிர்களை மாய்க்கும் தன்மை கொண்ட பழத்திற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. உங்கள் பணம் தீங்கு விளைவிக்கும் விஷயமாக இருப்பதில் என்ன பயன்? மருந்தாகவும் திருப்தி தரும் செயல்களுக்கும் பயனடைவதாகவும் இருக்கட்டுமே. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இந்த பாடலின் பொருள், வெறுக்கப்படுகிறவரிடம் குவிந்துள்ள செல்வமும் ஊர் நடுவே நச்சு மரத்தில் காய்த்து குலுங்குகின்ற பழமும் வெவ்வேறு ஆனவை அல்ல என்கிறார் வள்ளுவர். எடுத்துக்காட்டாக, எழுதத் தூண்டும் அழகான எழுதுகோள் ஏதுமறியாத ஒரு சிறுவனிடம் கிடைத்தால் என்ன ஆகும்? வெள்ளைத்தாள்களும் வெள்ளை சுவரும் பாழாகிவிடும். இறுதியில் எழுதுகோளே உருவிழந்து இருந்த இடம் தெரியாது மறைந்து போகும். அதே எழுதுகோள் ஒரு அறிஞனின் கைக்கு கிடைத்தால் நோபல் பரிசு வாங்கித்தர உதவும் புத்தகம் எழுதும் வழியையும் அமைத்து கொடுக்கும். ஓவியனிடம் கிடைத்தால் உலகம் போற்றும் கலை உருவாகி வளரும். ஆக எந்த ஒரு பொருளும் கிடைக்க வேண்டியவனுக்கு கிடைத்தால் அப்பொருள் செம்மைப்படும், சீர்தூக்கப்படும், நிலை உயரும், வாழ்வு செழிக்கும். பணத்திற்குத்தான் இத்தகைய சக்தி உண்டு. எல்லாவற்றை காட்டிலும் வலிமையுடையது. அதனால் ஏற்படும் ஆக்கமும் அதிகம், அழிவும் அதிகம். ஓரிடத்திலும் நிலைத்து நில்லாத தத்துவம் கொண்ட பொருள் செல்வமாகும். இந்த செல்வமானது பண்பில்லாதவன் கையில் கிடைத்தால் எந்த நிலையை பெறுகின்றது என்பதை ஒரு அழகான உவமை மூலம் தனக்கே உரிய முறையில் வள்ளுவர் சொல்லுகின்றார். பால் ஒரு மிகச்சிறந்த நல்ல உணவு. எல்லோருக்கும் எளிதில் செரிக்கக்கூடியது. விருந்தினர், மருந்து உண்பவர்களுக்கும் பயன்படுகின்றது. சிறப்பான சத்துக்களை தன்னகத்தே கொண்டதால் குழந்தை முதல் கிழவன் வரைக்கும் உணவாக அமைகிறது. உணவுகள் பலவற்றிலும் பாலே சிறந்தது. அத்தகைய தன்மை வாய்ந்த பாலை நாம் பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்த வேண்டும்.
களிம்பேறிய பாத்திரத்தில் வைத்தால் என்ன ஆகும்? எவருக்கும் உதவாது, அது நஞ்சாக மாறிவிடும். இவ்வாறு பண்பு இல்லாதவனிடம் கிடைத்த செல்வம் எவருக்கும் உதவாமல் தீமைக்கும் நன்மையின் அழிவிற்கும் மட்டுமே பயன்படுகின்றது. இதை பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று என்கிறார். அதாவது சுத்தமில்லாத பாத்திரத்தில் ஊற்றி வைக்கப்படும் பால் எப்படி கெட்டுவிடுமோ அதுபோல பண்பில்லாதவர்கள் பெற்ற செல்வமும் பயனற்றதாகிவிடும் என்று பாடுகின்றார். ஓகே மக்களே, இதுவரை பணம் தரும் பயன் பற்றி நாம் பார்த்தோமல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.